நான் உதவி செய்யட்டுமா? உன் வாழ்க்கையை மாற்ற நான் உனக்கு ஒரு அவகாசம் தருகிறேன்.
இதோ பார், அவர்தான் இயேசு.
நீதிக்காக பசியோடு இருப்பீர்கள் என்றானால் என்னிடத்திலிருந்து நிறைவு பெறுவீர்கள். தேவனுக்கு நீங்கள் முதல் இடம் கொடுங்கள், உங்களுக்கு எல்லாவற்றையும் தருவார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே அன்பானவர்களே, அற்புதமான ஜூலை மாதத்தினுடைய பத்தாம் தேதி புதன்கிழமை உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகின்றோம். பிரியமானவர்களே, இந்த நாள் ஒரு இனிய நாள். இது ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாள். இந்த நல்ல நாளில் ஆண்டவர் இயேசு சுவாமி நம் ஒவ்வொருவரையும் அபாரமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். பரிசுத்த வேதாகமத்திலே நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் எழுபத்தி ஓராம் வசனம். நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன். It is good for me that I have been afflicted, that I might learn thy statutes. ஆண்டவரே, நான் உபத்திரவப்பட்டது நல்லது. இந்த உலகத்துல கஷ்டப்படுறது யாருக்கும் பிடிக்காது. எல்லாரும் நல்லா இருக்கணும், எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கணும், சிரித்து கொண்டே இருக்கணும், கவலைப்படக்கூடாது, வியாதி வந்துடக்கூடாது, சண்டைகள் வந்து விடவே கூடாது, மிரட்டல்கள் யாரும் நம்ம எதுவும் செய்திடக்கூடாது. இது நம்முடைய இயல்பான ஒரு எதிர்பார்ப்பு. இதில் ஒரு தவறு ஒன்றும் இல்லை. நிச்சயமாக ஆண்டவர் நம்மை இப்படிப்பட்ட ஒரு அமைதியான, அற்புதமான, அழகான பாதைகளின் வழியாய் நடத்தவர் போதுமானவராயிருக்கிறார். அவர் அந்த வார்த்தைகளை உண்மையாக நிறைவேற்றுவார், சந்தேகமில்லை. ஆனால் சங்கீதக்காரன் இப்படிப்பட்ட பாதைகளின் வழியாக அவன் கடந்து வருவதற்கு முன்பதாக ஒரு உபத்திரவத்தின் பாதை அவன் சொல்லுகிறான். நான் கடந்த காலத்தை அவன் நினைத்து பார்த்து சொல்லுகிறான், நான் உபத்திரவப்பட்டது நல்லது. It is good for me that I have been afflicted. Why? Because I might learn thy statutes. உம்முடைய கமாண்ட்மெண்ட்ஸ், உம்முடைய நியாயப்பிரமாணங்கள், கட்டளைகள், இவைகளெல்லாம் நான் கற்றுக்கொள்கிறேன்.
நான் இவைகளை கற்றுக்கொள்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய சட்டங்களை கற்றுக்கொள்கிறேன். உம்முடைய திட்டங்களை நீர் எனக்கு சொல்லுகிறதை நான் கற்றுக்கொள்கிறேன். உங்கள் லைனுக்கு நான் வர்றேன் ஆண்டவரே. உங்கள் விருப்பத்துக்கு, உங்கள் கோடு, உங்கள் நீங்கள் போடுற கோட்டில் நான் நிற்கிறதுக்கு இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் என்னை சரி செய்கின்றன. என்னோட உபத்திரவங்கள் நல்லதுதான். அன்பானவர்களே, ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சில நேரங்களிலே சோர்ந்து போயிருந்திருக்கலாம், மனம் உடைந்து போயிருந்திருக்கலாம், உங்கள் வாழ்க்கையில் மிகவும் பயந்து போயிருந்திருக்கலாம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சில உபத்திரவங்கள் உங்களை உங்கள் மனதை கொடுமைப்படுத்தி கொண்டே இருக்கலாம். சிலர் செய்கின்ற உபத்திரவங்கள் ஓ உங்கள் உங்களை உள்ளத்திலே குத்தி கொண்டே இருக்கலாம், தைத்து கொண்டே இருக்கலாம். மறக்க முடியாத நினைவுகள் மீண்டும் மீண்டும் உங்கள் உள்ளத்தை வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கலாம். பயப்படாதிருங்கள். நீங்கள் உபத்திரவப்பட்டது நல்லது. ஏன் நல்லது தெரியுமா? கர்த்தருடைய பிரமாணங்களுக்குள்ளே வருவதற்கு, கர்த்தரை நேசிப்பதற்கு, அவருடைய சித்தம் அறிவதற்கு ஆண்டவர் உங்களை இந்த நாட்களிலே பக்குவப்படுத்தியிருக்கிறார். God bless you பிரியமானவர்களே. இந்த நாள் ஒரு இனிய நாள், அற்புதத்தின் நாள். Thank you.
மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா.